சார், நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களோட பிடிவாதத்தால் இந்த மணல் குவாரிகள் திறப்பு வந்துட்டு தள்ளி போயிருக்கு, திறக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு,
ஏன் பிடிவாதம் பிடிக்கிறார் அவரு?
அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு யாருக்காவது டெண்டர் கொடுங்கன்னு சொல்லுவார் போல.
அது ஏதோ புதுக்கோட்டையில் இருக்கவங்க அப்படின்ட்டு வந்துச்சு.
புதுக்கோட்டையில் யார் அவங்களுக்கு பிடிச்சவங்க?
சார், ஒரு ஊரில் யார் வேணாலும் இருக்கலாம், நிறைய பேர் இருக்கலாம்.
புதுக்கோட்டை என்றாலே உங்கள் நினைவுக்கு யார் வர வேண்டும்? புதுக்கோட்டையின் மன்னர்கள் மும்மூர்த்திகள், ராமச்சந்திரன், ரத்தினன், கரிகாலன். இவங்க தான் அந்த ஊர். திரு கரிகாலன் அவர்களோடு திரு துரைமுருகன் எவ்வளவு நெருக்கம் என்பதையெல்லாம் ரொம்ப விரிவாக அந்த காலகட்டத்திலேயே செய்திகளாக வந்திருக்கிறது நாம் பார்த்துருக்கிறோம். ஸோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்ட்டு துரைமுருகன் அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார் என்பது தான் அந்த செய்தி. நேற்றோ நேற்றைக்கு முன்தினம் நாம் நிகழ்ச்சியில் பேசியிருந்தோம், திருப்பி அவங்களுக்கு கொடுக்க போகிறாங்கன்ட்டு பேசியிருந்தோம்ல, அதுக்கு பின்னணியில் இருக்கிறது துரைமுருகன் அப்படின்ற செய்தி தான் இன்றைக்கி வந்திருக்குது. அதுவும் போச்சு, மணலும் போச்சு,
எதெல்லாம் எடுக்கிறீங்க, எல்லாத்தையும் முடிச்சு விட்றீங்க,
நின்றுடுச்சு. சரியா? இப்போ அந்த குரூப்புக்கு மணல் கொடுக்குற ஐடியாவை ட்ராப் பண்ணிட்டாங்க. இடி வேறு வேகமாக உரிமை கொண்டு இருக்கிறது என்பதை புரிந்து இதையொட்டி பார்த்தீங்கன்னா நேற்று வந்து இந்த புதிய வாக்காளர் திருத்தத்தை பற்றி ஒரு திமுக நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் அவர்கள் பிஜேபியை போட்டு பந்தாடி இருக்கார், பொல பொலன்னு பொழந்திருக்காரு. அதுக்கப்புறம் தலைமை நிலைய செயலாளராக வந்த எனது அருமை நண்பர் திரு கே என் நேரு, நீ நேற்று மந்திரி ஆனாலும் நான் பேசுகிறேன் பார்க்குறியா என்று பிஜேபி அதை விட வேகமாக பந்தாடுவார்னு பார்த்தா எதுவுமே பிஜேபி பற்றி பேசலையா, இப்போ பார்த்து வாக்காளர் பட்டியல் சரி பண்ணுங்கப்பா என்று அதோடு நிறுத்தி விட்டாராம். ஏன்?
எல்லாம் இடியின் செயல்தான்.
டாமி கடிச்சு வச்சிருன்ற பயம். அண்ட் it is understandable. எப்படி மனசு வரும்? அவர் ஏற்கனவே தன்னோட பயத்தை வெளிப்படுத்திட்டார்ல. குறி வைக்கிறது பிஜேபி ஃபஸ்ட்டு என்ன குறி வச்சிருக்கு அப்படின்றத சொல்லிட்டாரு. மற்றவங்களுக்கு தெரியாது, நேருவுக்கு தெரியும்ல அதில் எவ்வளோ இர்ரெகுலாரிட்டி நடந்திருக்குன்னு. அண்ட் வந்து பிடிச்சாங்கன்னா செந்தில் பாலாஜிலாம் கிட்டத்தட்ட ஐநூறு நாட்கள் சிறையில் இருந்தார். சரியா? நேரு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நில அபகரிப்பு வழக்கில் கைது செய்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதமும் இரண்டு மாதமும் சிறையில் இருந்தார். ஏஜ் ஃபேக்டர் ஒன்று இருக்குது, புரியுதா? சொகுசாக பழகிட்டாங்க. இப்போ சிறைக்கு போகிறதுன்றதை நினச்சாலே பெருமச்சம் வரும். அண்டு இந்த குடும்பம் அவங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் காப்பாற்றும், நமக்கெல்லாம் பிரச்சனை வந்தால் இந்த குடும்பம் கண்டுக்காதுன்றதுலாம் நேருவுக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது எதுக்கு பிஜேபி போட்டு திட்டி மவனுக்கு பிரச்சனை ஒன்று இவங்க போய் நிதி ஆயோக்குன்னு போய் அங்கே போய் ரூமில் சத்தம் போடாமல் காலில் விழுந்துட்டு வந்துடுறாங்க. நம்மளை நம்ம தான் காப்பாற்றிக்கணும் அப்படின்றதெல்லாம் திமுகவில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் தெரியும். அதோட நீட்சி தான் இது. இப்போது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி தீவிர பிஜேபி எதிர்ப்பை நீங்கள் கையாள போகிறீங்க தமிழ்நாட்டில்? இன்னும் போக போக பாரு தம்பி, எப்படி பம்ம போகிறாங்கன்றது மட்டும் பாரு.
ஆனால் பம்முவார்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. முதலமைச்சர் அவர்கள் நேற்று பேசியிருக்காரு, திமுக காரனை தொட்டு கூட பார்க்க முடியாது, நாங்களாம் எமர்ஜென்சி பீரியட்லேயே அவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணா இதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெருசாகவே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன். அவ்வளவு நெருக்கடிகளை திமுக சந்தித்தது. சரியா? எமர்ஜென்சியில் மகனை தூக்கி உள்ள வச்சிட்டாங்க, அடி திமுககாரங்க. எமர்ஜென்சி முடிஞ்சு எலெக்ஷன் வருது, எம்ஜிஆர் வேறு ஆட்சிக்கு வந்துட்டார். புரியுதா? எண்பதில் அதுக்கு அடுத்து தேர்தல் வருது. எழுபத்தேழில் ஜனதா கவர்மெண்ட் டெல்லியில் ஃபார்ம் ஆகிடுது. இந்திரா காந்தி பெரும் தோல்வியை தழுவுகிறார். தழுவுன உடனே எம்ஜிஆருக்கு எப்போவுமே என்னென்னா, ஒரே கட்சியோடு தான் எப்போதும் கூட்டணி, மத்தியிலே ஆளும் கட்சி, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. மொரார்ஜி தேசாய் பிரதமர்னு சொன்னோடனே நேராக போய் அவரோட உறவு ஏடிஎம்கே போயிட்டார் அவர். என்ன பண்ணுறதுப்பா, சரி வேறு எந்த கட்சியோட கூட்டணி வைக்கலாண்டான்னு பார்த்தா நம்மளை போட்டு அடிச்சு தூக்கி போட்டு மெச்ச காங்கிரஸ் கட்சி மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கூச்சமே இல்லாமல் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருகன்ட்டு போய் கையை கோத்தார். இதுதான் இவங்க எமர்ஜென்சியை பார்த்த லட்சணம். புரியுதா? அதுக்குள்ளே ஏற்கனவே அந்த சர்க்காரிய கமிஷன் வச்சு விசாரணையில் டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. சர்க்காரிய கமிஷன் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் கமெண்ட்ஸ் பண்ணிடுச்சு. எல்லா வகையிலும் சாதுரியானது. புரியுதா? தம்பி அடி வாங்கினதெல்லாம் பெருசுப்படுத்தாத, கம்முன்னு இரு. முதல்ல இந்த தொப்பியை காலி பண்ணோம், அவ்வளோதான் அன்னைக்கு எய்ம். இதான் இவங்க பார்த்த லட்சணம். ரோசமால இருந்திருக்கணும். இப்போ ஒரு முப்பது வருஷம் கழித்து இன்றைக்கி நீங்கள் கூட்டணி சேர்றதை நான் பெரிதுபடுத்தலை. ஆனால் காங்கிரஸை எதிர்த்து தான் கட்சியை ஆரம்பிக்கிறீங்க. இந்த காங்கிரஸ் கட்சி உங்களை என்ன பண்ணுறேன் பாருன்ட்டு உங்கள் மகனையே தூக்கி போட்டு அடிக்குது. லோடுக்குன்னு போய் நீங்கள் கை கோத்துட்டு காலில் விழுந்தீங்களா இல்லையா?
அதுதான் சார் திமுக காரங்களுக்கு இருக்க திறமை. நான் விளையாட்டுக்கு சொல்லலை, அவங்க எல்லா காம்ப்ரமைஸுக்கும் தயாராக இருப்பார்கள்.
அவ்வளோதான். எதுக்கு இப்போ இந்த வீரவசனம்னு கேட்குறேன் நான். நாங்கள் இதை பார்த்துருக்கோம் அதை பார்த்துருக்கோன்னு உங்கள் உங்கள் லட்சணம் உங்கள் வீரம்லாம் தெரியும், இவ்வளோதான். எத்தனை நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்துருக்காரு முதல்வர் சொல்லுப்பா?
ஒன்று சார்.
வருஷம் வருஷம் தானே நடக்குது. தங்கம் தென்னரசு போயிருக்காரு, தியாகராஜன் போயிருக்காரு, மற்றவங்க எல்லாரும் போயிருக்காங்க. என்னைக்கா போயிருக்காரு சொல்லியா? தனியாக அஞ்சு நிமிஷம் சந்திச்சாரா? எதுக்கு இப்போ இந்த சந்திப்பு? தாமி மகனை கவ்வ தொடங்கிடுச்சுன்றது தெரிஞ்ச உடனே தானே நீங்கள் போனீங்க. ஆ, நீங்கள் பேசுகிறீங்க வீரம். மழை பெய்யுது, உலகத்தில் எங்கேயாவது வெள்ளை கொடை தூக்கிட்டு போயிட்டு போனதை நீ கேள்விப்பட்டிருக்கியா? நீ பீடா வைக்கிறவன் தான் கலர் கலராக கொடை வச்சுக்கிட்டு பீடா வச்சுக்கிட்டு இருப்பான். யோசிச்சு பாரு, எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் மழை பெய்யுது, நீங்கள் கொடை எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் கருப்பு கொடையை எடுத்துகிட்டு போனால் ஜி கோச்சுக்குவார். ஓ கருப்பு கொடி கட்டுறியா மேன் அப்படின்னு கோவப்படுற போகிறான்றதா வெள்ளை கொடை தூக்கிட்டு போன கேவலமானவங்க தானே நீங்கள். ஆ, இப்போ இடி டாஸ்மாகில் குடும்பத்தை நோக்கி வந்துச்சுன்னா எப் இங்கேருந்து உருண்டுக்கிட்டே போவாங்க. பார்க்குறியா? வீரத்தை பற்றி பேசுகிறாங்க.
எப்படியோ சாதுரியமாக நிறுத்திடுறாங்கல்ல சார்.
அது உண்மைதான். நீ வீரமாக சீனை போட்டுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன் நான்.
சார், இன்னைக்கு தினகரனில் இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக விசாரணை எந்த கட்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் சார் செய்தி.
இது இந்த டீ கடை பெஞ்சு மாதிரி தினகரனில் பீட்டர் மாமா அப்படின்ட்டு ஒன்று வரும். முழுசாகவே படிக்கிறேன். கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த கதையை கேட்டு விசாரணைக்கு சென்ற சிபிஐ ஆபீசர்கள் கண்கள் குளமாயிடுச்சு.
என்ன வெங்காயம் ஏதாவது வெட்டினாங்களா?
விசாரிக்க சொன்னால் வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் கரூரில் பொதுக்கூட்டத்தை நடத்தப்போவதாக சொல்லியதால் அவரை பார்க்கும் ஆவலில் வந்த நாற்பத்தொரு ஏழை எளிய மக்களின் உயிர் போனது. அதுவும் குடிப்பதற்கு தண்ணீர் கூட ஏற்பாடு செய்யாமல் இருந்ததால் பெண்கள், குழந்தைகள் என அவர்கள் கொடூரமாக துடிதுடித்து உயிரை விட்டாங்க. இந்த துயரத்தை கேள்விப்பட்டதும் இரவோடு இரவாக ஓடோடி சென்ற முதல்வர், இதெல்லாம் விட்டு சிபிஐ அதிகாரிகள் இதெல்லாம் பேசினாங்களாம். ஓடோடி சென்ற முதல்வர் கண்கலங்கிய நிலையில் ஆறுதல் சொன்னதோடு அவர்களுக்கான உதவியையும் வழங்கினார். அந்நேரத்தில் தன்னை நம்பி வந்த மக்கள் பக்கம் இல்லாமல் ஓடி ஒளிந்து கொண்டாராம் அந்த நடிகரும் அவரது கூட்டாளிகளும். இதெல்லாம் பழைய வேதனை என்றாலும் மனதிற்கும் அரசியல்வாதிகளால் அதை எளிதில் மறந்துவிட முடியாது. ஆனால் வீட்டிற்குள் பதுங்கியிருந்த அந்த நடிகர் மற்றும் கூட்டாளிகளுக்கு இன்னும் கூட இருமாப்பு போகலையாம். நம்மால் இத்தனை உயிர்கள் போயிருக்கு என்ற எண்ணம் கொஞ்சம் கூட இல்லாத நிலையில் இன்னும் அதிகமாக கொக்கரிக்கிறாங்களாம். முப்பது ஆண்டுகள் சினிமாவில் நடித்ததனால் அரசியலில் கூட சினிமா எண்ணத்திலேயே புதிய தலைவர் மூழ்கி கிடக்கிறாராம். இந்த கொடிய வேதனைக்கு பிறகு கூட இறந்தவர்களின் புகைப்படத்தை வைத்து ஒரு அஞ்சலி கூட செலுத்தாத நிலையில் சினிமா கெத்திலையும் அதே ஸ்டைலிலும் இருக்காராம். இந்த சூழலில் கரூர் வழக்கை விசாரித்து வரும் சிபிஐ அதிகாரிகள் ரொம்பவே ஷாக் ஆகியிருக்காங்களாம். என்ன ஷாக்குன்று சொல்றேன் கேள்வி. நடிகரின் கரூர் பயணத்திற்கு புறப்பட்டு சொகுசு பஸ்ஸில் வரும் காட்சிகள் காருக்குள் இருந்து லைட்டை ஆஃப் செய்து போட்டது என அவரது நடவடிக்கைகளை பார்த்து வெறுத்து போனாங்களாம். மக்களை காக்க வருவேன் என்று கூறிக்கிட்டு ரசிகர்களை இவ்வளவு மட்டமாக நடத்திய காட்சிகள் அவர்களை ரொம்பவே ரணகலப்படுத்தியிருக்கான். அதோடு இறந்தவர்களின் பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்ததும் அவங்களுக்கு நெஞ்சே வெடிச்சு போச்சான். அப்படின்னா பறந்துச்சு அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில்.
சிபிஐ அதிகாரிகளுக்கு ஓகே,
சிபிஐ அதிகாரி நெஞ்சு வச்சுச்சு. விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. கண்கலங்கி அவர்கள் தொடர் விசாரணையை நடத்திட்டு இருக்காங்க. இவ்வளவு வித்தியாசமான எண்ணங்களை கொண்டவர் எப்படி மக்களை காப்பாற்றுவார்? இது டெல்லியிலேருந்து வந்திருக்க ஆபீசர் எப்படி மக்களை காப்பாற்றுவார் என்று கேள்வி அவர்கள் மனதில் எழுந்திருப்பதாக சிபிஐ வட்டாரங்களிலிருந்து தகவல் வெளியாகிட்டு இருக்கு. கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடிகரின் நடவடிக்கைகளையும் ஆய்வு செய்துட்டு இருக்காங்க உளவு பிரிவு அப்படின்னு போட்டுக்கிட்டாங்க. இது ஒரு காசிப் காலம்தான், ரைட்டா? உண்மையை சார்ந்து இருக்கணும்ல. எந்த சிபிஐ அதிகாரி அவர் குஜராத் காட்டுற அந்த பிரவீன் என்ன, அண்டு இன்னொருத்தர் டெல்லியிலேருந்து வந்திருக்கிறாரு. யாரோட கண்கள் குளமாச்சு, யாரோட நெஞ்சு இப்போ வெடிச்சிச்சு? என்னதான் இந்த ஒரு தினகரன் சுரேஷ் அவர் விருப்பமான செய்தி எழுதுறதுனாலும் ஒரு நியாயம் வேணாமாய்யா புழுவுறதுல கூட.
கொஞ்சமாவது நம்புற மாதிரி எழுதணுமா
ஆ சிபிஐ அதிகாரிகள் நெஞ்சே வெடிச்சிருச்சுன்னு இதை ஒரு நியூஸாக போடுறாங்கய்யா.
சார்? அதே போன்று தமிழ் ஹிந்துல உள்குத்து உளவாளின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கு சார்.
ம் படிப்பா, என்ன செய்திப்பா?
பார்ட்டி பிள்ளைகளை பக்குவமாய் வழிநடத்தி செல்ல அண்மையில் பனையூர் பார்ட்டியின் சார்பு அணி நிர்வாகிகளை அறிவித்தார்கள். ஆனால் மாவட்ட அளவிலான நிர்வாகிகளை அறிவித்தவர்கள் சார்பு அணிகளின் மாநில தலைமைக்கு இன்னும் யாரையும் நியமிக்காமல் இருக்கிறார்களாம். இதனால் யார் காட்டிய வழியில் போவது என்று தெரியாமல் அணிகளில் மாவட்ட பொறுப்பாளர்கள் குழம்பி போய் நிற்கிறார்களாம். ஏற்கனவே கட்சி பதவிகளை தருவதாக சொல்லி பிசி தளபதி பல பேரிடம் பலவிதமாக பலன் பெற்று வைத்திருக்கிறாராம். தற்போது சார்பு அணிகளுக்கான மாநில நிர்வாகிகள் பட்டியலில் அவர்களின் சிலரை எப்படியாவது திணித்துவிட்டு பெற்ற கடனை தீர்த்து விடலாம் என நினைக்கிறாராம். ஆனால்
போதும், நிறுத்து. இப்போ என்ன என்ன புரிஞ்சிச்சு? யார் அந்த பிசி தளபதி?
எனக்கு தெரிஞ்ச ஆதவனாருக்கு வாய்ப்பு இருக்கு.
தளபதி என்ன அந்த பேர்லேருந்து தான் க்ளூ இருக்கும். பிஸி புஸ்ஸி, ரைட்டா? பிஸி தளபதி. அதனால் இப்போ அது நம்ம ஏற்கனவே இது பேசுனது தான். நம்ம மாநில நிர்வாகிகளை போடாமல் கீழே இருக்கவங்களை பூரா இது பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு யாருக்கிட்ட வேலை செய்கிறதுன்னு தெரியல அப்படின்ட்டு. இதில் வந்திருக்கிற செய்தி என்னென்னா, அந்த புஸ்ஸி ஆனந்துக்கு ஏகப்பட்ட கடை இருக்குது போல இருக்குது. ஸோ உனக்கு மாநில பதவி தரேன்ட்டு யார்ட்டையாவது வெயிட்டாக ஒரு அமௌண்ட்டை தேத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காரு மேலே படி.
ஆனால் லேட்டாக கட்சிக்குள் வந்த ஹெல்த் புள்ளி பிசி தளபதியின் பிளானை செயல்படுத்த விடாமல் குறுக்கே நிற்கிறாராம். கட்சி தலைவர் எத்தனை மணிக்கு மேடைக்கு வர வேண்டும், எத்தனை நிமிடம் பேச வேண்டும், எதையெல்லாம் பேச வேண்டும் என அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் ஹெல்த் புள்ளி பிசி தளபதியின் பலனை கொடு பதவியை பிடி டீல்களை அரசல் புரசலாக தெரிந்து வைத்துக் கொண்டு திரும்பிய பக்கமெல்லாம் திண்டுக்கல் பூட்டை போடுகிறாராம்.
ம் சரி, இப்போ யார் இது ஹெல்த்து புள்ளி?
யார் சார் ஹெல்த்னா என்ன சார்? ஆரோக்கியம்.
ஆ அப்போ யார்?
ஆரோக்கியசாமி,
ஆ இவ்வளோதான், புரியுதா? அப்போது புஸ்ஸி இதை வச்சு ஒரு பெரிய அமௌண்ட்டை தேத்தலான்ட்டு ஒரு பிளான் பண்ணுகிறாரு. அப்போ யார் ஹெல்த்து புள்ளி?
ஜான் ஆரோக்கியசாமி
ஆரோக்கியசாமி நடுவில் வந்து கட்டை கொடுக்குறாரு. புரியுதா? இப்படி தான் காசிப் காலத்தில் இப்படி தான் எழுதுவாங்க, இப்படி தான் இதெல்லாம் டீகோட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? ம்
சார். அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடந்துக்கு இருக்கு. தேர்தல் அலுவலர்களாக இருப்பாங்களா சார், அவங்கள கொசு மருந்து அடிக்கிறவங்களுக்குலாம் போய் அந்த பணியை கொடுக்குறாங்களா சார்? இன்பத்துறை அவர்கள் குற்றம் சாட்டிருக்காரு.
இன்பதுரை அவர்கள் நேற்று தேர்தல் அதிகாரியை சந்தித்தே இந்த புகாரை அளித்திருக்கிறார். இந்த ஃபார்ம் இருக்குல்ல, வீட்டுக்கு வீடு வந்து இந்த ச இன்டென்சிவ் ரிவிஷனுக்கு ஃபார்ம் கொடுக்குறாங்க. இப்போ நீ பத்தாம் நம்பர் வீட்டில் குடியிருக்கிறன்னா உன் வீட்டுக்கு வந்து ஒரு ஃபார்மை கொடுப்பாங்க. அது ரெண்டாயிரத்தி ரெண்டில் உன்னோட பேர் இருந்துச்சுன்னா அந்த யார் யாருக்கு பேர் இருக்கோ அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டேன்னா நீ வந்து அதில் இருக்கிறதெல்லாம் ஃபில்லப் பண்ணி அந்த ரோலில் இருக்கிற ஆள் இப்போவும் இருக்கிறாருன்றதை உறுதிப்படுத்துறதுக்கு தான். இதை வர்றவங்க வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ். அந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் எலெக்ஷன் கமிஷனாக நியமிக்கப்பட்ட அரசு ஊழியர்கள். சரியா? இன்பதுரை அவர்களின் புகாரில் என்ன இருக்குன்னா, பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் விநியோகிக்க வேண்டிய படிவங்களை திமுக நிர்வாகிகள் விநியோகிக்கிறார்கள். அரசு ஊழியர்களாக பார்த்து பூத்து லெவல் ஆஃபீஸர்ஸாக போடுங்கன்னு பார்த்தா கார்பரேஷனில் கொசு மருந்து அடிக்கிறவர், துப்புரவு தொழிலாளி, இது போன்ற ஆட்களை எல்லாம் போடுறாங்க. அவங்களும் இந்த வேலையை செய்யலாம், ஆனால் அவங்களுக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது? அதுபோல் ஒரு தொகுதியில் வீட்டை காலி செய்துவிட்டு வேறு இடங்களுக்கு சிலர் போயிருப்பார்கள் அல்லவா, அதெல்லாம் நீக்கிறதுக்காக தான் இந்த ரிவிஷனு. அந்த மாதிரி வீட்டை காலி செஞ்சுட்டு வேறு இடத்துக்கு ஒருவர் போயிருந்தால் கூட அவங்களெல்லாம் ஃபோன் பண்ணி திமுக ஆட்கள் நீங்கள் அதே இடத்துல தான் இருக்கிறோன்ட்டு பிஎல்ஓஸ் வந்தாங்கன்னா சொல்லுங்கள், ஃபார்மெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய பிஎல்ஓஸ் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் திமுகவினரே செய்கிறார்கள். சென்னை மாநகராட்சி பொறுப்பான அரசு ஊழியர்களை இந்த வேலைகளுக்காக நியமிக்காமல் கொசு மருந்து அடிக்கிறவர் இது போல் சின்ன சின்ன வேலைகளை செய்யக்கூடியவர்களை நியமிப்பதால் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஸோ இதுலேயும் நேர்மையாக இது நடப்பதற்கு வாய்ப்பில்லை என்றார். ஒரு இடத்துல வந்து சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் பாகம் நூற்றி ஏழில் பிஎல்ஓ ஆக நியமிக்கப்பட்டுள்ள முரளி என்பவர் ஒரு ஜிம்மோட வாட்ச்மேனா மூன்றாம் வகுப்பு வரைக்கும் படித்திருக்கிறாராம். அதே போல் நூற்றி முப்பத்தொன்னாவது பாக பூத் லெவல் ஏஜென்ட்டு பணிபுரியும் பவானி என்பவர் பாகம் தொண்ணூற்றி ஏழில், அதாவது ஒரு இடத்துல திமுக கட்சியோட பூத் லெவல் ஏஜென்ட்டு, அதே ஆள் இன்னொரு இடத்துல சென்னை மாநகராட்சி அல்லது தேர்தல் ஆணையத்தோட பூத் லெவல் ஆஃபீஸராகவும் இருக்கிறாங்க. இது மாதிரி நிறைய குளறுபடிகள் இருக்குது, இதை சரி பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஸோ ரொம்ப தீவிரமாக அதிமுக மற்றும் திமுக இந்த இன்டென்சிவ் ரிவிஷனை கையில் எடுத்து ரெண்டு கட்சியுமே ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டியில் ரெண்டு பேரும் இந்த ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை சரி பண்ணணுன்றதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அல்டிமேட்டாக எலக்ட்ரல் ரோலு பியூரிஃபை ஆக போகுது. போலி வாக்காளர்கள் நீக்கப்பட்டால் உண்மையிலேயே மகிழ்ச்சி.
சார், அதில் ஒப்பந்த பணியாளர்களை வந்து வேலைக்கு வச்சுருக்காங்க, அவங்க மேலே எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு?
கரெக்டு தானே? அது ஃபேர் கொஸ்டின் தானே அது. நீ கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸு காசு வாங்கிக்கிட்டு இன்றைக்கி அவன் பாட்டுக்கு அவன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா டிசிப்ளின் ஆக்ஷன் எப்படி எடுப்பேன்? பர்மனெண்ட் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருந்தானா நாளைக்கு சார்ஜ் கொடுப்பாங்க, பென்ஷனை கட் பண்ணுவான், இன்க்ரிமெண்ட்டை கட் பண்ணுவான்ற அச்சம் இருக்கும். அதனால் ரெகுலர் கவர்மெண்ட் சர்வீஸை போடுங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க.
நிறைய இடங்கள்ல வந்துட்டு பொட்டி கடையிலே வச்சு இந்த இந்த படிவத்தை.
ஃபார்மை இஷ்யூ பண்ணுறாங்க. எஸ் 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 இதெல்லாம் அவர் சுட்டி காட்டியிருக்கிறாரு. சரி பண்ண.